நீங்க எந்த மாடலா எடுத்தாலுமே அதில் விளக்கப்படுகின்ற ஒரு பகுதி என்று ஒன்று இருக்கும், விளக்கப்பட முடியாத பகுதி அப்படிங்கிறது ஒரு அளவு இருக்கும். எந்த ஒரு நல்ல மாடல்லையும் விளக்கப்படுகின்ற பகுதி அதிகமாகவும் விளக்கப்பட இயலாத பகுதி குறைவாக இருக்க வேண்டும் என்பது ஒரு நல்ல மாடலுக்குரிய இலக்கணம். நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி ஒரு மாடல் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுல 30% தான் உங்களுக்கு தெரியும், 70% ஏன் நடக்குது அப்படின்னு உங்களுக்கு விளக்க முடியலன்னா அது ஒரு மாடலே கிடையாது. அதுவே மாறாக ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அது 70% உங்களுக்கு ஏன் நடக்குதுன்னு தெரியுது, எந்த விஷயத்தை மாத்தினா அந்த 70% உங்களால கட்டுப்படுத்த முடியும்னு தெரியுது, உங்களுடைய மாடல் பெட்டரான மாடல். உங்க ஜோதிடம் அப்படின்னு வந்துட்டீங்கனாலே அது ஒத்தையா ரெட்டையா போடுற விஷயம் கிடையாது. ஒரு புது ஜோதிடர் வரும்போதே அவருடைய அடிப்படை எண்ணே 50% அப்படிங்கிறது தான் நம்ம ஆரம்பிப்போம். அப்போ அதிலிருந்து ஆரம்பித்து நமக்கு தெரிந்த கணித ரீதியாக விளக்கப்படுகின்ற ஒரு பகுதியை 50லிருந்து அதிகபட்சம் எவ்வளவு தூரம் கொண்டு போக முடியுங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு வாதியாரும் போராடுவாங்க, ஒவ்வொரு ஜோதிட மாணவரும் கற்றுக்கொண்டே இருப்பாங்க.